12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.2 மூன்றாவது கணக்கு பார்க்குறோம். பின்வரும் அணிகளுக்கு காஸ் ஜோர்டான் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு காண்க. காஸ் ஜோர்டான் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு கணக்கிடுறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஃபஸ்ட்டு என்னன்னு எடுத்துக்கலாம்னா ஏன்னு எடுத்துக்கலாம். அந்த ஏ கூட ஒரு அலகு அணியை சேர்த்திடலாம். ஏ ஐன்னு இதை எழுதிடலாம். இப்படி எழுதிட்டு அந்த அணியை என்னன்னு மாற்றணும்னா ஏ இருக்கக்கூடிய இடத்துல ஐ அப்படிங்கிற அலகு அணியை கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரணும். அப்படி ஐயை கன்வெர்ட் பண்ணுறப்ப அடுத்ததாக நமக்கு ஒரு அணி கிடைக்கும். அந்த மதிப்பு தான் நமக்கு என்னன்னா தேவையான இன்வெர்ஸின் ஏ இன்வெர்ஸின் மதிப்பாகும். ஸோ இப்போ இங்கே ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு 2 -1 5 -2 என்க. இதை என்ன வடிவத்துக்கு மாற்றலான்னா ஏ ஐ அப்படிங்கிற வடிவத்தில் எழுதிடலாம். ஏ அப்படிங்கிற அணியை எழுதிடுறோம். 2 -1 5 -2. இது ஒரு 2 by 2 வரிசையுடைய அலகு அணி. இப்போ 2 by 2 வரிசையுடைய அலகு அணியை எடுத்து எழுதிடுறோம். 1 0 0 1 இந்த வடிவத்தில் எழுதிடலாம். இப்போ இந்த அணியை நம்ம என்னன்னு மாற்றணும்னா ஏ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அலகு அணியை கொண்டு வரணும். ஸோ அப்போ இங்கே ஈக்குவலன்ஸ் ஒரு அலகு அணியில் முதல் உறுப்பு நமக்கு என்ன இருக்கும்? 1. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த 2 அப்படிங்கிற எண்ணை நம்ம என்னன்னு கொண்டு வரணும்? 1ன்னு கொண்டு வரணும். R1ல இருக்கக்கூடிய முதல் உறுப்பை 1ன்னு கொண்டு வரணும். அப்போ 1/2 இதை பெருக்கிறப்ப 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1ன்னு வந்துடும். அந்த நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். இந்த இடத்துல முதல் அணி, அடுத்து இரண்டாவது அணி. என்ன கண்டிஷன் அப்ளை பண்ணுறோம்? R1 tends to 1/2 R1. R1னா ஒரு 2ஆல் பெருக்கிறப்ப 2/2 கேன்சல் ஆகிடும். இப்போ மதிப்பு இங்கே 1ன்னு ஆகிடும். அடுத்து 1/2 பெருக்கல் -1ங்கிறப்ப -1/2, 1 பெருக்கல் 1/2 1/2, 0 கூட எதை பெருக்கினாலும் மதிப்பு 0. இரண்டாவது நிறையில் எந்த ஒரு மாற்றமும் செய்யலை, அதை அப்படியே எழுதிடுறோம். இப்போ அலகணியில் முதல் நிறையில் முதல் உறுப்பு 1 கொண்டு வந்துட்டோம். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்பு என்ன? அலகணியில் இது 0வாக்கணும். அது 0வாக்கிறதுக்கு உண்டான நிபந்தனையை அடுத்தது எழுதலாம். இதற்கு வடிவத்தை ஒரு அணி 1 -1/2 1/2 0. முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய 5 0 பண்ணுறோம். R1ல இருக்கக்கூடிய 1 பயன்படுத்தி. அப்போ கண்டிஷன் எழுதிடலாம். R2 tends to R2 5 minus 1 5ஆல் பெருக்கணும்னா 5ன்னு வந்துடும். ரெண்டும் ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிடலாம். மைனஸ் 5 R1. இதை 0 பண்ணதான் கண்டிஷனே எழுதியிருக்கிறோம், அங்கே 0 கொடுத்துட்றோம். மற்ற உறுப்புகளை போடுவோம். மைனஸ் 2 மைனஸ் 5 மைனஸ் 1/2. ஸோ அப்போ மதிப்பு மைனஸ் 2 minus into minus plus 5/2 minus 4 plus 5 அப்படிங்கிறப்ப 1/2. இந்த இடத்துல வரக்கூடிய மதிப்பு என்ன? 1/2. இதே போல் அடுத்த மதிப்புகள் 0 மைனஸ் 5 R1 என்ன? 1/2. இதை பெருக்கிறப்ப மைனஸ் 5/2 எழுதிட்டோம். அடுத்த எண் 1 மைனஸ் 5 இங்கே பெருக்கல் 0. ஸோ மதிப்பு என்ன? 1. இதை எழுதிட்டோம். அடுத்தது R3ல், அதாவது R2ல் இருக்கக்கூடிய இந்த எண்ணை என்ன செய்யணும்? 1 கொண்டு வரணும் அலகணியில். அப்போ அதற்கு 1 கொண்டு வரணும்னா ஒரு 2ஆல் பெருக்கிட்டோம்னா 1/2 பெருக்கல் 2ங்கிறப்ப அந்த மதிப்பு 1ன்னு ஆகிடும். R1ல் எந்த ஒரு மாற்றமும் கொடுக்க மாட்டோம், அதை அப்படியே எழுதிடுறோம். 1/2 0. கண்டிஷன் என்ன அப்ளை பண்ணுறோம்? R2வை ஒரு 2ஆல் பெருக்கிறோம். ஸோ அப்போ R2ல் சேஞ்சஸ் பண்ணுறோம். R2 tends to 2 R2. இது 0வாக பெருக்கிறப்ப 0 தான் வர செய்யும். 1/2 பெருக்கல் 1/2. ஸோ கேன்சல் ஆகிடுச்சுன்னா இந்த மதிப்பு 1. 2 பெருக்கல் மைனஸ் 5/2, 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு மைனஸ் 5. 2 பெருக்கல் 1 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? 2. அப்போ இங்கே மைனஸ் 5, அடுத்த மதிப்பு 2. இதற்கு வடிவத்த ஒரு அணி. இனி இந்த எண்ணெய் 1க்கு மேலே இருக்கக்கூடிய எண்ணெய் என்ன செய்யணும்? அலகணியில் 0 வரணும். அது 0 வரணும்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய R2வை பயன்படுத்திட்டு 0 பண்ணணும். இப்போ கண்டிஷன் நிபந்தனை முதல்ல எழுதிடலாம். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். எதில் 0 பண்ணுறோம்? R1ல் 0 பண்ணுறோம். R2வை பயன்படுத்தி. R1 என்ன இருக்குது? மைனஸ் 1/2ன்னு இருக்குது R1. இப்போ கீழே இருக்கக்கூடிய 1ஐயும் 1/2ஆல் பெருக்கிக்கலாம். 1/2ஆல் பெருக்கிட்டு மேலே மைனஸ் இருக்குது, கீழே ப்ளஸ் இருக்கிறனால வெவ்வேறு குறிகளாக இருந்ததுன்னா என்ன செய்யலாம்? ப்ளஸ் பண்ணிடலாம். ப்ளஸ் 1/2 R2. 1 plus 1/2 பெருக்கல் 0ங்கிறப்ப இது 1 தான். இங்கே 0 பண்ணுறதுக்கு தான் கண்டிஷனே எழுதணும். 0 கொடுத்துட்றோம். மற்ற எண்களுக்கு போடும். 1/2 ப்ளஸ் 1/2 பெருக்கல் R2. R2 இதுக்கு கரஸ்பாண்டிங் என்ன இருக்குது? Minus 5. 1/2 plus into minus minus 5/2. கீழே டினாமினேட்டர் சேமாக இருக்கிறனால மேலே கூட்டிக்கலாம். மைனஸ் 4/2. ஸோ கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு என்ன? மைனஸ் 2. அடுத்த எண் 0 ப்ளஸ் 1/2 2. 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு என்ன? 1. கீழே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 0 1 மைனஸ் 5 2.
முதல்ல இருக்கக்கூடிய மதிப்பை ஐன்னு கொண்டு வந்துட்டோம். ஸோ அடுத்ததாக இருக்கக்கூடிய -2 1 -5 2 அப்படிங்கிறது தேவையான நேர்மாறின் மதிப்பாகும். Therefore A inverse equal to -2 1 -5 2. First சப்டிவிஷனில் நேர்மாறு ஏ இன்வர்ஸ் கணக்கிட்டுட்டோம். அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ரெண்டாவது சப்டிவிஷன்லையும் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு 1 -1 0 1 0 -1 6 -2 -3. கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுக்கலாம். ஏ என்க. இதை எந்த வடிவத்தில் நம்ம எழுதணும்? ஏ ஐங்கிற வடிவத்தில் மாற்றி எழுதணும். ஸோ அப்போ இங்கே ஏ ஐ ஒரு 3 வரிசையுடைய அலகு அணி. முதல்ல இருக்கக்கூடிய ஏ அணியை அப்படியே எழுதிடுறோம். ஏ அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன இருக்குது? 1. ஏ அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 -1 0 1 0 -1 6 -2 -3. இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துருவோம். 3 பை 3 வரிசையுடைய அலகு அணியின் உறுப்புகள் என்னென்ன? 1 0 0 0 1 0 0 0 1. முதல் அணியில் இருக்கக்கூடிய அலகு அணியில் முதல் நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு என்ன? 1. இப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள அணியிலையும் முதல் உறுப்பு 1 இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் செய்ய தேவையில்லை. அப்போ முதல் உறுப்பு அப்படியே விட்டுறோம். அடுத்த எண் என்ன இருக்குது? அதுக்கு கீழே இருக்கக்கூடிய 2 எண்களையும் 0 பண்ணணும். இந்த 2 எண்களையும் 0 பண்ணுறதுக்கு எதை பயன்படுத்துவோம்? R1 பயன்படுத்தி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய R1ல இருக்கக்கூடிய 1 பயன்படுத்தி 0 பண்ணுறோம். ஸோ நிபந்தனையை ஃபஸ்ட்டு எழுதிடலாம். நிபந்தனை எதில் 0 பண்ணுறோம்? R2ல். R2ல் 1 இருக்குது, R1லேயே 1 இருக்கிறதுனால கண்டிஷன் என்ன? R2 minus R1. அடுத்து R3ல இருக்கக்கூடிய முதல் உறுப்பை 0 பண்ணுவோம். இங்கே கண்டிஷன் என்ன பயன்படுத்தலாம்? 6 இருக்குது R3ல. அப்போ R1ல இருக்கக்கூடிய 1 6ஆல் பெருக்கிக்கலாம். ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிடுவோம். -R6 R1. முதல் நிறையில் மாற்றம் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது நிறையில் 0 பண்ணதான் கண்டிஷனே எழுதணும். அப்போ முதல் உறுப்பு 0. அடுத்த உறுப்புகளுக்கெல்லாம் போடுவோம். 0 minus R1 minus 1, minus into minus plus, அப்போ 0 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1. அடுத்த உறுப்பு -1 மைனஸ் R1 என்ன இருக்குது? 0. ஸோ வேல்யூ என்ன? -1. இது போல் அடுத்தடுத்த மதிப்புகள் 0 மைனஸ் 1 -1, 1 மைனஸ் 0 1.
0 மைனஸ் 0 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? 0. அடுத்தது இதை 0 பண்ணுறதுக்கு தான் கண்டிஷனை எழுதணும். R3ல முதல் உறுப்பு 0 போட்டுட்டோம். மற்ற உறுப்புகளுக்கு போடுவோம். R3 -2 -6, R1 அதுக்கு சமமாக என்ன இருக்குது? -1, minus into minus plus, -2 plus 6 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? +4. இப்போ இங்கே 4. அடுத்த மதிப்பு -3 -6, அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய மதிப்பு 0. அப்போ இதை சுருக்கிறப்ப மதிப்பு -3. அடுத்த எண் 0 -6 பெருக்கல் 1, 0 -6 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? -6. ரெண்டுமே 0வாக இருக்கிறப்ப மதிப்பு என்ன? 0. 1 -6 பெருக்கல் 0ங்கிறப்ப மதிப்பு என்ன? 1. இதை சுருக்கி இங்கே எழுதிட்டோம். இப்போ முதல் நிரல் கொண்டு வந்துட்டோம் அலகணியில். அடுத்து இரண்டாவது நிரலை கொண்டு வருவோம். இரண்டாவது நிரலை கொண்டு வர்றதுக்கு இரண்டாவது நிரலில் இந்த இரண்டாவது உறுப்பு 1 இருக்கணும். அங்கே ஆல்ரெடி 1 இருக்குது. அப்போ அந்த 1ஐ பயன்படுத்திட்டு மற்ற உறுப்புகள் இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் என்ன செய்யணும்? 0 பண்ணணும். 1ஐ பயன்படுத்தி 0 பண்ணுறோம். இப்போ அதுக்குரிய நிபந்தனை எழுதிடுறோம். நிபந்தனை என்ன? R2வை பயன்படுத்தி R1லையும் R3லையும் 0 பண்ணுறோம். ஸோ கண்டிஷன் R1 -1 இருக்குது, கீழே +1ன்னு இருக்குது. அப்போ ரெண்டையுமே டைரெக்டாக என்ன செய்யலாம்? வெவ்வேறு குறிகளாக இருக்கிறதுனால ப்ளஸ் பண்ணிடலாம். R1 plus R2 add பண்ணிடலாம். இப்போ முதல் நிறை என்ன? 1 + 0 1, -1 + 1 0, 0 + -1 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? -1. 1 + -1, 1 -1 என்னவாகும்? 0 ஆகிடும். 0 + 1 1, 0 + 0 0. இதை எழுதிட்டோம். இரண்டாவது நிறையில் எந்த ஒரு மாற்றத்தையுமே செய்யலை. அப்போ இரண்டாவது நிறையின் மதிப்புகள் அப்படியே எழுதிடுறோம். மூன்றாவது நிறைக்கு வரோம். மூன்றாவது நிறையில் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை என்ன? 4 இருக்குது. R3ல அடுத்த மதிப்பு என்ன இருக்குது? 4. R2ல 1 பயன்படுத்தி 0 பண்ணுறப்ப கண்டிஷன் R3 ஒரே குறியாக இருக்கிறனால மைனஸ் பண்ணுவோம். -4 R2. R2வை பயன்படுத்திட்டு தான் 0 பண்ணுறோம். 0 -0 0. இதை 0 பண்ணுறதுக்கு தான் கண்டிஷனே எழுதியிருக்கிறோம் 0. அடுத்தடுத்த மதிப்புகள் -3 -4, அதற்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய R2 என்ன? -1, minus into minus plus, -3 + 4 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? 1. இந்த இடத்துல 1ன்னு கொடுத்துடலாம். அடுத்தது -6 -4, R2ல என்ன இருக்குது? -1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4, -6 + 4 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? -2. அடுத்ததாக என்ன இருக்குது? 0 -4 1, 0 -4 -4. அடுத்த மதிப்பு என்ன இருக்குது? 1, 1 -4 பெருக்கல் 0, 1 - 0 1. அப்போ இந்த இடத்துல என்ன கொடுத்துடலாம்? 1ன்னு கொடுத்துடலாம். இரண்டாவது நிரலை கொண்டு வந்துட்டோம். அடுத்து மூன்றாவது நிரலுக்கு வரோம். மூன்றாவது நிரலில் கடைசி உறுப்பு 1 இருக்கணும். 1 இங்கே ஆல்ரெடி இருக்குது. அப்போ அந்த 1ஐ பயன்படுத்திட்டு மற்ற இரண்டு உறுப்புகளையும் என்ன செய்கிறோம்? 0 பண்ணுறோம். இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் 0 பண்ணணும். R3ல இருக்கக்கூடிய இறுதி உறுப்பு 1ஐ பயன்படுத்திட்டு அதுக்கு மேலே R1லையும் R2லையும் இருக்கக்கூடிய மதிப்புகளை 0 பண்ணுறோம். நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். R1ல 0 பண்ணுறோம். அப்போ அதுக்குரிய கண்டிஷன் என்ன எழுதலாம்? R3ல 1 இருக்குது, இங்கே -1 இருக்குது. ரெண்டுமே வெவ்வேறு குறிகளாக இருக்கிறதுனால ப்ளஸ் பண்ணிடலாம். அப்போ R1 + R3. அதே போல் R2ல இருக்கக்கூடிய -1ஐயும் 0 பண்ணணும்னா கண்டிஷன் என்ன? R1 + R2. 1 + 0 1, 0 + 1 0, -1 + 1 0, 0 - 1ங்கிறப்ப மதிப்பு என்ன? 0. R1 + R3, R1ஓட R3ஐ நம்ம கூட்டுறோம். அப்போ R1 + R3 0 - 2 -2, 1 - 4 -3, 0 + 1 1. R2 + R3, R3ஐ பயன்படுத்திட்டு 0 பண்ணுறோம். ஸோ கண்டிஷன் என்ன? 0 + 0 0, 1 + 0 1, -1 + 1 0. R2ல -1 இருக்குது, ப்ளஸ் R3ல -2ன்னு இருக்குது. -1 -2 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? -3. 1 - 4 -3, 0 + 1 1. R3ல எந்த ஒரு சேஞ்சஸும் செய்யாதனால அந்த நிறைய அப்படியே எழுதிடுறோம். -2 -4 + 1. முதல்ல இருக்கக்கூடிய மதிப்பை அலகணியாக கொண்டு வந்துட்டோம். இப்போ அலகணிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மதிப்பு தான் தேவையான ஏ இன்வர்ஸின் மதிப்பாகும். தேர்ஃபோர் நேர்மாறு ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு -2 -3 1, -3 -3 1, -2 -4 1. தேவையான அலகு அணி ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு 1 2 3, 2 5 3, 1 0 8 என்க. அணியை என்ன வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம்? ஏ ஐ அப்படிங்கிற வடிவத்துக்கு மாற்றுறோம். ஏ என்ற அணியானது 1 2 3, 2 5 3, 1 0 8.
3 பை 3 வரிசையுடைய அலகு அணியை எழுதிடுறோம். 1 0 0 0 1 0 0 0 1. இதற்கு சமான வடிவொத்த அணியை எழுதிடுறோம். முதல் நிறையில முதல் உறுப்பு என்ன இருக்கணும்? அலகு அணியில் 1 இருக்கணும். இங்கே ஏற்கனவே 1ன்னு இருக்குது. அப்போ முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய தேவையில்லை, அதை அப்படியே எழுதிடுறோம். 1 0 0. இரண்டாவது நிறையிலையும் மூன்றாவது நிறையிலையும் முதல் உறுப்பை முதல் நிறையில் இருக்கக்கூடிய ஒன்றை பயன்படுத்திட்டு 0 பண்ணணும் இந்த ரெண்டு எண்ணையும். அப்போ அதற்குண்டான நிபந்தனையை எழுதுகிறோம். R2வில் சேஞ்சஸ் பண்ணுறோம். R2 2 இருக்குது. மேலே இருக்கக்கூடிய ஒன்றை என்ன செய்யலாம்? ரெண்டால் பெருக்கி மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போ -2 R1, 2 - 2 0. அடுத்த மதிப்பு என்ன இருக்குது? 5 - 2 இன்ட்டு 2, 5 - 4ஓட மதிப்பு என்ன? 1. அடுத்த எண் 3, 3 - 2 பெருக்கல் R1ல் என்ன இருக்குது? 3. 3 - 6 -3. அப்போ இங்கே -3. அடுத்து R2வில் 0 இருக்குது. 0 - 2 பெருக்கல் 1. அப்போ மதிப்பு என்ன? -2. 1 - 2 பெருக்கல் 0ன்னு இருக்குது. அப்போ மதிப்பு என்ன? 1. அடுத்து ரெண்டுமே 0 இருக்குது. 0 - 0ஓட வேல்யூ என்ன? 0. அடுத்த நிபந்தனை R3ல முதல் உறுப்பை R1ஐ பயன்படுத்திட்டு 0 பண்ணுறோம். R3 tends to R3 minus R1. ரெண்டுமே 1 இருக்கிறதுனால டைரெக்டாக மைனஸ் பண்ணிடலாம். 1 - 1 0, 0 - 2 -2, 8 - 3 5, 0 - 1 -1. ரெண்டுமே 0 இருக்குது. 0 - 0 0, 1 - 0 1. இதை கொண்டு வந்துட்டோம். அடுத்து R2ல இரண்டாவது உறுப்பு 1 இருக்கணும். இங்கே ஆல்ரெடி 1 இருக்குது. அப்போ இதுக்கு வடிவொத்த அணி அந்த 1ஐ பயன்படுத்திக்கிட்டு R1லையும் R3லையும் இந்த ரெண்டு எண்களையும் என்ன செய்யணும்? 0 பண்ணணும். அதை 0 பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல நிபந்தனை எழுதிடலாம். எந்த எண்ணை பயன்படுத்திட்டு 0 பண்ணுவோம்? R2ல இருக்கக்கூடிய இரண்டாவது மதிப்பு 1ஐ பயன்படுத்திட்டு R1லையும் R3லையும் 0 பண்ணுறோம். அப்போ கண்டிஷன் R1 tends to R1ல 2 இருக்குது. அப்போ R1 minus ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிப்போம். R2வை ரெண்டால் பிரிக்குவோம். அதாவது 1ஐ ரெண்டால் பிரிக்கிடலாம். R3ல 0 பண்ணுறதுக்குரிய நிபந்தனை R3 எழுதிட்டோம். R3 R2வும் ப்ளஸ் குறியில் இருக்குது, R3 minus குறியில் இருக்குது. வெவ்வேறு குறிகளாக இருந்ததுன்னா என்ன செய்யலாம்? ப்ளஸ் பண்ணலாம். அப்போ ரெண்டால் பெருக்கி R2வை ப்ளஸ் பண்ணிடலாம். ஸோ முதல் நிறை எழுதுகிறோம். முதல் நிறையில் முதல் உறுப்பு 1, 1 - 0 1. இதை 0 பண்ணதாக கண்டிஷனே எழுதிடுறோம் 0. அடுத்த மதிப்புகளை போடுவோம். 3 - 2 R2 - 3ன்னு இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 2 பெருக்கல் 3 6, 3 ப்ளஸ் 6ஓட மதிப்பு என்ன? 9. அப்போ இங்கே என்ன கொடுக்கலாம்? 9. அடுத்த எண் 1 மைனஸ் 2, R1 என்ன இருக்குது, அதாவது R2 என்ன இருக்குது, -2, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4, 1 ப்ளஸ் 4ஓட மதிப்பு 5, 0 -2 பெருக்கல் 1, இப்போ மதிப்பு என்ன, -2. அடுத்த மதிப்பு ரெண்டுமே 0வாக இருக்குது, 0. இரண்டாவது நிறையில் மாற்றம் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம், 1 0. அடுத்து மூன்றாவது நிறைக்கு உண்டான நிபந்தனை எழுதிட்டோம். R3 plus 2 R2ன்னு 0 ப்ளஸ் 0 0, -2 ப்ளஸ் 2 அப்படிங்கிறப்ப 0 ஆகிறதுக்கு தான் நிபந்தனையை எழுதியிருக்கிறோம். அடுத்த மதிப்புகளை கொடுப்போம். R3 5 plus 2, R2 என்ன இருக்குது, -3, 5 மைனஸ் 6 -1. அடுத்த எண் -1 ப்ளஸ் 2, R2 என்ன இருக்குது, -2, -1 -4 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன, -5. அடுத்த எண் 0 ப்ளஸ் 2 பெருக்கல் 1 மதிப்பு என்ன, 2. அடுத்தது 1 ப்ளஸ் 2 பெருக்கல் 0வோட மதிப்பு என்ன, 1. அப்போ இங்கே 2, இந்த இடத்துல 1. அடுத்தது வரும் மூன்றாவது நிரலுக்கு வரும். மூன்றாவது நிரலில் இறுதி உறுப்பு என்ன இருக்கணும்னா 1 இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல என்ன மதிப்பு இருக்குது, -1ன்னு இருக்குது. அப்போ -1ங்கிறது +1 ஆகணும் அப்படிங்கிறதுனால கண்டிஷன் ஃபஸ்ட் எழுதிடலாம். மூன்றாவது நிறைய ஒரு -1ஆல் பெருக்கலாம், அதாவது மைனஸால் பெருக்கிட்டோம் அப்படின்னா நிபந்தனை R3 tends to -1 பெருக்கல் R3. முதல் ரெண்டு நிறையிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ அந்த உறுப்புகளை அப்படியே எழுதிடுறோம். 0 1 -3 -2 1 0. இங்கே 0 0 ப்ளஸ் 1 ப்ளஸ் 5 -2 -1. இப்போ இந்த மூன்றாவது நிறையை பயன்படுத்திட்டு இரண்டாவது நிறையிலையும் முதல் நிறையிலையும் இருக்கக்கூடிய 1க்கு மேலே இருக்கக்கூடிய இந்த இரண்டு எண்களையும் நம்ம 0 பண்ணணும். அதற்குண்டான நிபந்தனை எழுதிடுறோம். இதற்கு சமான அணி நிபந்தனை எழுதிடலாம். 0 பண்ணுறதுக்குரிய கண்டிஷன் என்ன கொடுக்கலாம், R1ல் 0 பண்ணணும். R3ஐ பயன்படுத்தி R1 9 இருக்குது, கீழே 1ன்னு இருக்குது. இப்போ 1 9ஆல் பெருக்கி ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணலாம். -9 R3. So அப்போ வேல்யூ எழுதிடலாம். 1 மைனஸ் 0 1, 0 மைனஸ் 0 0, 9 மைனஸ் 9 0 ஆகுது. அடுத்தது 5 மைனஸ் 9, R3ல் என்ன இருக்குது, 5. 5 மைனஸ் 45, 5 மைனஸ் 45 மைனஸ் 40. அப்போ இங்கே என்ன மதிப்பு, -40. அடுத்த எண் -2 மைனஸ் 9, R3 என்ன இருக்குது, அதுக்கு கரஸ்பாண்டிங்காக -2ன்னு இருக்குது. ப்ளஸ் -9 பெருக்கல் -2 ப்ளஸ் 18, -2 ப்ளஸ் 18ங்கிறப்ப மதிப்பு என்ன, 16. 0 மைனஸ் அடுத்த எண் என்ன இருக்குது, 0 R1ல் -9, இங்கே -1ன்னு இருக்குது. So minus into minus plus, 0 plus 9 9.
இரண்டாவது நிறைக்கு நிபந்தனை எழுதுகிறோம். -3 0 வாக்கணும். அப்போ R2 tends to R2 -3 இருக்குது. வெவ்வேறு குறிய R2வும் R3 இருக்கிறதுனால ப்ளஸ் கொடுத்துடலாம். 1 3ஆல் பெருக்கிக்கலாம். Plus R3 0 - 0 0, 1 1 + 0 1. இதை 0 பண்ணதாக கண்டிஷனே எழுதியிருக்கிறோம். அங்கே 0 கொடுத்துடலாம். அடுத்தடுத்த எண்களுக்கு கொடுக்குறப்ப R2 -2 plus 3 R3, R3 என்ன இருக்குது? 5, -2 ப்ளஸ் 15 13 மதிப்பு. அப்போ இங்கே 13. அடுத்த எண் R2 1 plus 3 -2, 1 minus 6ஓட மதிப்பு என்ன? -5. அப்போ இங்கே -5. அடுத்த எண் ரெண்டுமே இங்கே என்ன இருக்குது? R2வில் 0 ப்ளஸ் 3, R3யில் என்ன இருக்குது? -1 -3. அப்போ -3ன்னு இங்கே கொடுத்துடலாம். R3யில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, அதை அப்படியே எழுதிடும். 5 -2 -1. முதல்ல இருக்கக்கூடிய மதிப்பை ஒரு அலகு அணியாக கொண்டு வந்துட்டோம். அப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய அணி தான் நமக்கு தேவையான நேர்மாறு ஏ இன்வர்ஸின் மதிப்பாகும். Therefore A inverse equal to -40 16 9 13 -5 -3 5 -2 -1. தேவையான நேர்மாறின் மதிப்பாகும். Thank you.